விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போட்டியை தழுவினாலும் இந்த சிறு வயதிலே தங்களுடைய ஆட்டத்தை பாராட்டி பிரகாஷ் நினைவாக நடத்தக்கூடிய இந்த கபடி போட்டியில் தங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
இப்பரிசினை வழங்குபவர் திரு தனுஷ் அவர்கள், காளிபாளையம். அனைத்து ரசிக பெருமக்களும் தங்களது கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டியில் கலந்து கொண்ட அசோக் பிரதர்ஸ் சி அணிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்களுக்கு யாரும் இடையூறு செய்ய வேண்டாம். ஆண்கள் வடக்கு புறமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு புறமாக இடம் உள்ளது. ஸ்கோர் நோட் பண்றவங்க கரெக்டா நோட் பண்ணிக்கங்க. லைவ்ல மேட்ச் ஓடிட்டு இருக்குது.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றுக்கு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கக்கூடிய அணிகளான sub junior RVKC C PN Palayam, sub junior born to win Mettupalayam தங்களது அணியை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றுக்கு தங்கள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் RVKC PN Palayam C அணியினரும் sub junior born to win அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் அணிகளான MFKC Madathur அணியினரும் அதனை எதிர்த்து ஜோரோஸ் கபடி குழு அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், பசங்க தான் சின்ன பசங்க, பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு ரசிகர்களை வென்ற விளையாட்டு வீரர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து ரசிக பெருமக்களும் தங்களது கைகளை தட்டி இப்போட்டியினை பள்ளி பருவத்தில் உண்டான அணியின் போட்டியினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான சப் ஜூனியர் RVKC PERINAICKENPALAYAM, அதனை எதிர்த்து சப் ஜூனியர்.
தெற்கு புறமாக இருக்கும் ஆண்கள் சற்று வடக்கு புறமாகவும் கிழக்கு புறமாகவும் சென்று போட்டியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் அதிக அளவில் போட்டியை காண வருவதால் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனையடுத்து ஆடுகளம் ஒன்றில் பான் டு வின் மேட்டுப்பாளையம் அணியினரும் சப் ஜூனியர் RVKC C அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து MRFKC Madathur அணியினரும் அதனை எதிர்த்து ஜோரோஸ் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் லைனம் பேருக்கு ஒரு 4 சேர் தான் கொடுத்துருங்கண்ணா.
கிரவுண்டுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஸ்டேஜில் இருக்கிற சீஃப் கெஸ்ட்டுக்கு மறைக்குது.
குட்டைபுதூர் 3, விவேகம் 2.
சரியான போட்டி.
Third raid. இந்த ரைடில் ஒன்று புள்ளியை எடுக்க வேண்டும், இல்லது புள்ளியை கொடுக்க வேண்டும். அருமையானது,
அருமையான வெற்றி புள்ளி. தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை மீண்டும் பெற்று தந்திருக்கிறார் ஜெர்சி நம்பர் 2.
எல்லா சின்ன பசங்க ஸ்கூல் பசங்க நினைச்சிடாதீங்க. பல்வேறு மாவட்டத்தில் பல்வேறு பரிசுகளை வென்ற அணி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த லைவுக்கு கொஞ்சம் மறைக்காதீங்க, பின்னாடி லைவ் கேமரா ஓடிட்டு இருக்கு. நீங்க யூடியூப் சேனலையும் பார்க்கலாம். mi sports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. முதல்ல அடுத்த ரவுண்டு போடணும் வேணாம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 4-4.
இந்த ஆண்கள் கொஞ்சம் வடக்கு சைடு கொஞ்சம் வந்துருங்க. லேடிஸ் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் வடக்கு வந்துருங்க. அவங்களுக்கு நிக்கிற கொஞ்சம் வழி விடுங்க. வெளியூர்லேருந்து வந்திருக்கும் நண்பர்கள், உள்ளூர் நண்பர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான sub junior born to wins, அதனை எதிர்த்து சப் ஜூனியர் RVKC PERINAICKENPALAYAM இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி
அழைத்த மறு கணமே ஆடுகளம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான புள்ளி, போனஸ் புள்ளி சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப். அருமையான புள்ளி.
ஒரு டிஃபென்ஸ்.
நாங்கள் சிறியவர்களாக இருந்தாலும் எங்களுக்கும் வீரம் இருக்கிறது என்று மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் வீரர்கள். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஒரு உதாரணம் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
அதனையும் அடுத்து MMKC Manathur, அதனை எதிர்த்து ஜோரோஸ் கபடி குழு.
தற்பொழுது புள்ளிகள் 7-6. ஒரு புள்ளி முன்னிலை குட்டை புதூர். புள்ளிகள் 7-6.
ஒரு புள்ளி வித்தியாசத்தில் இரண்டு அணிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறது. நீயா நானா என்ற சரியான போட்டி. அருமையான புள்ளி, கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான பிடி, அருமையான பிடி.
தனது அணிக்கு வெற்றி புள்ளியை பெற்றே தீருவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கும் jersey number 6 Sivagami sports club அணியின் வீரர் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
புள்ளிகள் 8-6, 2 புள்ளி முன்னிலையில் குட்டை புதூர்.
விழா குழுவினர் கமிட்டி பசங்க பின்னாடி ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியலையாமா? சீஃப் கெஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. சீஃப் கெஸ்ட் எந்திரிச்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
இந்த பேரிகார்டுக்குள்ள இருக்கிறவங்க வெளியே அனுப்பிச்சிருங்க சார்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்,
விழா கமிட்டியாளர் கவனத்திற்கு, இந்த பேரிகார்டுக்குள்ள பார்வையாளர்கள் பேரிகார்டுக்கு வெளியே பார்க்கும்படி பண்ணிருங்க.
பேரிகேடுக்குள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே நின்று பார்த்துக்குங்க, இல்லைன்னா கீழே உட்காந்துக்குங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க உங்களுக்கு தான் கொஞ்சம் உட்காந்துக்குங்க, இல்லை ஓரமா நின்னுக்குங்க.
Third raid.
Do or die, third raid. போட்டியை தொடர்ந்து களமிறங்கக்கூடிய அணிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக போட்டிகள் நடைபெறும்.
அருமையான வெற்றி புள்ளி Jersey number 6.
அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான சப் ஜூனியர் RVKC PERINAICKENPALAYAM, அதனை எதிர்த்து பான் டு வின். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அணியை பதிவு செய்ய வரும்போது டீம் கேப்டன் மற்றும் விழா மேடைக்கு வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார் ஸ்கோர் சொல்லுங்க சார்.
11-10, ஒரு புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். ஒரு புள்ளி முன்னிலையில் Vivegam school boys. Okay okay. 14-11.
Time out.
14-11.
அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய அணிகளான சப் ஜூனியர் RVKC
14-11
PERINAICKENPALAYAM, அதனை எதிர்த்து sub junior born to win.
போட்டதுதான்.
இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த லேடிஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணாம நில்லுங்க. தென்புறம் இருக்கும் ஆண்கள் வடக்கு சைடு நின்றோ இல்லை கிழக்கு சைடோ நின்று போட்டியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளிகள் ஒரு ஊக்க புள்ளி, ஒரு
போனஸ் புள்ளி Vivegam, tackle point Sivagami sports club.
15-12.
அருமையான ஜாம், அருமையான வெற்றி புள்ளி.
15-13 விவேகம் ஸ்கூல் பாய்ஸ் முன்னிலை.
ஃபைனல் கூட இந்த மாதிரி இருக்காது. சிறப்பா ஆடிட்டு இருக்கிறாங்க சின்ன பசங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சின்ன பசங்க எடுக்கிற ஒவ்வொரு புள்ளிக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த லைவ் போட்டிருக்கிறாரு, அவங்க மறைக்காதீங்க தயவு செஞ்சு. யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்குது. Mi sports channel subscribe பண்ணிக்கங்க.
புள்ளிகள் 16-13. 3 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ்.
இந்த சைட்ல நிக்கிறவங்க எல்லாம் உட்காந்துக்குங்க.
ஆட்ட இடைவேளை 17-13. 17-13. 4 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். இதனைத் தொடர்ந்து களமிறங்கக்கூடிய அணிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
Half time side change.
தொடர்ச்சியாக போட்டிகள் நடைபெறும்.
அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய அணிகளான sub junior RVKC PERINAICKENPALAYAM, அதனை எதிர்த்து பான் டு வின். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Mani photographer, MI sports Mani. அடுத்த ரவுண்டில் விளையாடக்கூடிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வர வேண்டும்.
Hello hello hello. இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றுக்கு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டிய அணிகளான சப் ஜூனியர் RVKC PN பாளையம், அதனை எதிர்த்து சப் ஜூனியர் பான் டு வின் மேட்டுப்பாளையம். அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணிகளான MFKC Madathur, அதனை எதிர்த்து ஜோரோஸ் கபடி குழு. அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான ஃபயர்பேர்ட் ஸ்கூல் பாய்ஸ் சாமநாயக்கன்பாளையம், அதனை எதிர்த்து KNP school boys.
அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றிலே பி பாசிட்டிவ் பி உடையாம்பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன் கணுவாபாளையம். நான் மொத்தம் 8 டீம் அனௌன்ஸ் பண்ணிருக்கேன்னா 4 ரவுண்டு. தயவு செஞ்சு அனௌன்ஸ் பண்ண 8 டீம் ஆடுகளத்துக்கு அருகாமையிலிருந்து தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2க்கு முதல் போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான
தற்பொழுது புள்ளிகள் 19க்கு 14. விவேகம் ஸ்கூல் பாய்ஸ் முன்னிலை. 5 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். 20க்கு 14.
Bonus point.
20க்கு 15. 5 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ்.
இந்த தென்புறம் உள்ள ஆண்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த சைடு வடக்கு சைடு வாங்க, கிழக்கு சைடு இடம் இருக்குது வாங்க. கிரவுண்டுக்கு முன்னாடி நிக்கிற இந்த கபடி வீரர்கள் கொஞ்சம் அந்த சைடு ஓரமா நில்லுங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு கொடுங்க சார், முதலுதவி தேவை.
கீழே உட்காந்துக்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க கோச்சுக்காம.
புள்ளிகள் 20க்கு 16.
ரவி ரவி.
ஃபர்ஸ்ட் எய்டு கொஞ்சம் சீக்கிரம் எடுங்க. முதலுதவி வீரருக்கு கொஞ்சம் காயம் ஏற்பட்டுள்ளது, முதலுதவி உடனடியாக அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ஆடுகளம் 2க்கு ஆடுகளம் 2இல் முதல் போட்டியாக தங்களை தயாரில் வைத்திருக்க வேண்டிய அணிகள் பிளாக் டிராகன் என் சாமநாயக்கன்பாளையம் அணியினரும் Firebird sub junior NSN Palayam அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ட்ரன்ஸ் பண்றவங்க மட்டும் மேல நில்லுங்க.
ஆடுகளம் 2க்கு முதல் போட்டியாக தங்களை தயார் நிலையில் வைத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகளான பிளாக் டிராகன் சாமநாயக்கன்பாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து ஃபயர்பேர்ட்ஸ் NSN பாளையம் அணியினரும் தங்களை தயாரில் வைத்துக் கொண்டு ஆடுகளம் 2க்கு உடனடியாக தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறோம். ரெண்டு டீமும் கொஞ்சம் குயிக்கா வாங்க. Black Dragon NSN Palayam, Firebird sub junior NSN Palayam.
நான் அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் வெளில நின்று பார்த்துக்கோங்க, சரிங்களா?
அதனையும் அடுத்து ஆடுகளம் 2இல் விளையாட வேண்டிய அணிகள் RVKC CPN பாளையம், அதனை எதிர்த்து
இங்கே வந்து ஏதாச்சுன்னா அப்புறம் மிஸ்டேக் நான் கேட்பேன். பேப்பர் எதுவுமே இல்லாமல் வந்து வெளில நின்று கவனிச்சுக்கோங்க, சரியா?
Kovai Tamilan B Kanuvapalayam.
Out of players out.
தென்புறம் உள்ள ஆண்கள் தயவு செஞ்சு வடக்கு சைடு வந்துருங்க. உங்களுக்கு பல டைம் சொல்லியாச்சு. தென்புறம் உள்ள ஆண்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த சைடு வாங்க. லேடிஸ் complaint பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவு டைம் தான் சொல்றது?
Line umpire வேலை, நான் அம்பையர்
வடக்கு சைடு இடம்
அண்ணா,
வெயிட் பண்ணீங்கன்னா நான் என்ன
இருக்குல்ல, நின்னுட்டு இருக்கிறாங்க, அங்க வாங்க தயவு செஞ்சு. கமிட்டி அதை கொஞ்சம் பாருங்க என்னன்னு.
பேக் பண்ணலாமா?
போட்டி வந்து ரசிக பெருமக்களுக்காக தான் நடத்தப்படுது.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நீங்க தான் கோஆபரேட் பண்ணணும் லேடிஸ்க்கு.
ஸ்கூல் பாய்ஸ் விளாண்டுருக்காங்க. அதுக்கு மேலே பெரிய மேட்ச் விளாட்றதா கூடாமல் நடக்கணும்னா நல்லபடியாக நடந்துக்கோங்க.
வடக்கு சைடு இடம் இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்க, அவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க.
இல்லைன்னா நாங்கள் பே பண்ணுவோம்.
நான் தயவு செஞ்சு
இந்த நைட்லயுமே போட்டி பாக்குறதுக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்டா வந்துக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம தொல்லை கூட கூடாது. தயவு செஞ்சு கொஞ்சம் வந்துருங்க.
நான் அந்த ஸ்டேஜில் இருக்கவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே இறங்குங்க. நீங்க கீழே இறங்குறதுக்குள்ள ஸ்டேஜ் இறங்கிருன்னு நினைக்கிறேன். என்ட்ரு பண்ற ஒரு ஆள் மட்டும் வாங்கினா எல்லாரும் உள்ள வராதீங்க தயவு செஞ்சு.
புள்ளிகள் 20-16. 4 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ்.
நான் ஆடுகளம் 2க்கு தங்களை தயாரில் வைத்திருக்க வேண்டிய அணிகள் RV Black Dragon NSN Palayam, Firebird sub junior Samanaickenpalayam. அழைத்த இரண்டு குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி ரெண்டு பேரும் டீம் கூப்பிட்டு கொஞ்சம் குயிக்கா ஆடுகளம் 2க்கு வாங்க. ஆடுகளம் 1இல் இதனை அடுத்து பாண்டு வின் மேட்டுப்பாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணிகளான சப் ஜூனியர் RVKC PN பாளையம் அணியினரும் தங்களை ஆதிப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 1க்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முதலுதவி அன்பளிப்பு வழங்குபவர் CJ Raman மயில் டிரான்ஸ்போர்ட் காளிபாளையம் அவர்களுக்கு நன்றி. தாமரை ஆம்புலன்ஸ் வீரவாண்டி பிரிவு அவர்களுக்கும் நன்றி. இந்த விழா கமிட்டியினர் கொஞ்சம் சைடெல்லாம் பார்த்துக்குங்க, எல்லாத்தையும் உட்கார சொல்லிருங்க ஒரு சைடா, யாரும் நிற்க வேண்டாம், பின்னாடி பார்க்குறவங்களுக்கு மறைக்கும். லேடிஸ் நிற்கிற பக்கம் ஜென்ஸ் யாரும் தயவு செஞ்சு நிற்க வேண்டாம். உங்களுக்கு வடக்கு புறமாக இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது.
22-17 விவேகம் ஸ்கூல் பாய்ஸ் முன்னிலை. 22-17. போனஸ் +1. ஊக்க புள்ளியோடு ஒரு புள்ளி. 22-19.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிற கபடி வீரர்கள் சற்று ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பின்னாடி நிற்கிறவங்களுக்கு மறைக்குது, தயவு செஞ்சு பின்னாடி ஓரமாக நில்லுங்க. கமிட்டி அதை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க.
தயவு செஞ்சு ரசிக பெருமக்கள் விளையாட்டு வீரர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
3 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ் 22-19.
நான் ஆடுகளம் 2க்கு வாலண்டியர்ஸ் போயிருந்தா ஒரு டேபிள் 2 சேர் எடுத்துட்டு போய்ங்க ஸ்கோர் குறிக்கிறதுக்கு.
கடைசி 5 நிமிடம் இரு அணி வீரர்களுக்கும் கடைசி 5 நிமிடம்.
ஆடுகளம் 1க்கு நான் மேட்ச் 5 நிமிஷம் ஊதியாச்சுங்க. ரெண்டு டீம் கொஞ்சம் குயிக்கா வாங்கினா. Sub junior RVKC, sub junior born to win. இது உங்களுக்கு விடுக்கும் இறுதி அழைப்பு.
விழாவுக்கு வருகை தந்துள்ள CJ Raman மயில் டிரான்ஸ்போர்ட் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
23க்கு 20, 3 புள்ளி.
தென்புறம் கொஞ்சம் ஜென்ஸ் அப்படியே கொஞ்சம் ஓரமா நின்னுக்குங்க.
ஓகே,
லேடிஸ் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
3 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். அருமை அருமை.
அருமையான போட்டி.
2 புள்ளி மட்டுமே முன்னிலை விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். கடைசி 4 நிமிடங்கள். குட்டைப்புதூர் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக ஆடிக்கொண்டிருப்பவர் ஜெர்சி நம்பர் 2.
வெளியூர்லேருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் பதிவு செய்யப்பட மாட்டாது என்று கேட்டுக்கொள்கிறோம்.
2 புள்ளிகள். ஸ்ட்ரகிள்.
வெளியூர் டீம் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் பண்ணிக்கங்க சீக்கிரம். சாப்பாடு டோக்கன் கொடுக்குறாங்க, கரெக்டாக வாங்கி சாப்பிட்டுங்க. பேப்பரெல்லாம் அங்கங்கே வீசிடாதீங்க, எல்லாம் ஒரே இடத்துல போடுங்க.
25க்கு 22. 3 புள்ளி முன்னிலையில் விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். ஆஹா, எங்க குடும்பமே காலி பண்ண நினைக்கிறேன். 1 2 3 புள்ளிகள். கடைசி 3 நிமிடங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது.
அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான சப் ஜூனியர் RVKC PN Palayam, அதனை எதிர்த்து பாண்டுவின் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே ஓகே, ஒருத்தன் தான்ப்பா தம்பி, ஒருத்தன் தான் அவுட்டு. போனஸ் +1 இங்க போட்டுக்கங்க.
நடுவரின் தீர்ப்பை இறுதியான தீர்ப்பு,
அபிஷியல் கொடுங்க சார்.
யாரும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
தயவு செஞ்சு நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
அவங்க இருங்க, டிஸ்கஸ் பண்ணி
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவு செஞ்சு ஓரமா நில்லுங்க. பின்னாடி சீஃப் கெஸ்ட்டுக்கு மறைக்குது, அவங்க எந்திரிச்சு நின்று பார்க்க மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. கமிட்டி நம்மளே இப்படி பண்ணலாமா? அந்த பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி நின்று பார்க்க சொல்லுங்க. வடக்கு சைடு இடம் இருக்கு, அங்க வர சொல்லுங்க பிளேயர்ஸை.
தம்பி தம்பி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. Get back, get back sir, get back கொடுங்க சார். ஒருத்தன் இறங்கல.
நான் ஆடுகளம் 2க்கு டீம் வரீங்களா இல்லையா? ரெண்டு டீம் ஸ்கிராச் கொடுத்துடலாமாண்ணா?
ஆடுகளம் 2க்கு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஏற்கனவே உங்களுக்கு அலௌன்ஸ் பண்ணியாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் 2.
பிளாக் டிராகன் சாமநாயக்கன்பாளையம் அணியினரும் ஃபயர் பேர்ட்ஸ் NSN பாளையம் அணியினரும் இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி ரெண்டு டீமுக்கு ஒரு 60 செகண்ட் கொடுக்குறப்பா. ரெண்டு டீம்ல எந்த டீம் ஃபர்ஸ்ட் வருதோ அந்த டீம் வின்னிங் கொடுத்துட்டா பாத்துக்கோ. ரொம்ப நேரம் உங்களை கூப்பிட்டு இருக்கு. ஆடுகளம் 2க்கு ரெண்டு டீம் வாங்க. வாலண்டியர்ஸ் 4 பேர் ஆடுகளம் 2க்கு போங்க.
ஓகே.
2 பேர் ஸ்கோரர் போங்க, 2 பேர் லைன் அம்பியர் போங்க. ஆடுகளம் 2க்கு விழாக்குழு உறுப்பினர்கள் தயவு செஞ்சு ஒரு டேபிள் எடுத்துட்டு 4 பேர் ஆடுகளம் 2க்கு போங்க. 2 ஸ்கோரர் 2 லைன் அம்பியர் ஆடுகளம் 2க்கு யாராவது அனுப்பிச்சு விடுங்க.
புள்ளிகள் 29க்கு 24. 5 புள்ளி முன்னிலை விவேகம், 6 புள்ளி முன்னிலை விவேகம். கடைசி 2 நிமிடங்கள். 6 புள்ளி முன்னிலை விவேகம்.
தம்பி லாஸ்ட் 2 நிமிட்ஸ் ஆடுகளம் 1ல இன்னும் 2 மணித்துளியில் ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் பான் டு வின் PERINAICKENPALAYAM.
கொடுங்க கொடுங்க. Right bonus plus போயிருப்பா. Wait wait wait.
அருமையான 2 வெற்றி புள்ளிகள்.
Bonus plus 2 point. Time out. Sivagami sports club time out.
Jersey number 10 போல.
Sir score sir.
Jersey number 10 Vivegam school boys out பண்ணியே 10 வெளியே போல.
நடுவரின் தீர்ப்பே இறுதியான தீர்ப்பு. யாரும் வாக்குவாதம் செய்யக்கூடாது.
சார் ஆடுகளம் 1ல ஸ்கோர் சொல்லுங்க சார்.
தற்பொழுது புள்ளிகள் 30க்கு 27. 3 புள்ளி முன்னிலை விவேகம் ஸ்கூல் பாய்ஸ். அற்புதமான போட்டி.
விவேகம் ஸ்கூல் 30, சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் 27.
வெறும் 3 புள்ளிகள் தான்.
சூப்பர்.
உங்களோட கரகோஷம் தான் எந்த அணி வெற்றி என்பதை முடிவு செய்ய முடியும். ரசிக பெருமக்கள் தங்களது கைகளை தட்டி அனைத்து போட்டிகளை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி ரெண்டு டீம் உள்ள வந்துருங்கப்பா. Born to win Mettupalayam,
31-27.
RVKC sub junior RVKC PN Palayam.
ஒரு ஊக்க புள்ளி.
ரெண்டாவது கோட்டுக்கு அந்த ரெண்டு டீம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கடைசி நிமிடம்.
லாஸ்ட் ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
போனஸ். அருமை அருமை. முடியுங்க சார்.
இரண்டு அணிகளும் அற்புதமாக ஆடி முடித்து விட்டனர். வெற்றி பெற்ற விவேகம் ஸ்கூல் அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செகண்ட் டீம் அலாட்மெண்ட் பண்ணது இன்னும் வரல, ரெண்டு டீமும் வரல.